அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு. இது என்னோட சேனல் NOORUL HUDA. தலைப்பை பார்ப்போமா? துன்பங்களை தீர்க்கும் தொழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது சிரமம் ஏற்பட்டால் உடனே தொழுகையின் பக்கம் விரைஞ்சு போவாங்க. விளக்கமாக சொல்கிறேன் கேளுங்க. தொழுகை அல்லாஹ்வின் மிகப்பெரிய ரஹ்மத்தாகும். எனவே எவ்வித துன்பங்கள் நேர்ந்தாலும் தொழுகைக்கு விரைஞ்சு போகணும். அல்லாஹ்வோட ரஹ்மத்து நமக்கு உதவியாக இருக்கும். துன்பங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம தொழுதுகிட்டே இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பின்பற்றிய வழியெல்லாம் சஹாபாக்கள் வாழ்க்கையிலும் இப்படிப்பட்ட சம்பவங்களும் நேர்ந்திருக்கு. ஹஜ்ரத் அபூதர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, எப்போதாவது புயல் வீசினால் உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசலுக்கு சென்று விடுவார்கள். புயல் நிற்காதவரை பள்ளியிலிருந்து வெளியே வரமாட்டாங்களாம். சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் இவ்வாறே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்கு விரைஞ்சு செல்வாங்களாம். துன்பங்கள் நிகழும் போதெல்லாம் தொழுகைக்கு விரைவது ஏனைய நபிமார்களுக்கு வழக்கமாக இருந்துச்சாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க பயணம் செஞ்சுருக்காங்க. தன் மகன் இறந்து விட்டதாக வழியில் செய்தி கிடச்சிருக்கு அவங்களுக்கு. உடனே அவங்க ஒட்டகத்தில் இருந்து இறங்கி 2 ரக்காயத்து தொழுதாங்களாம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன், அல்லாஹ்வுக்காக நாம் இருக்கிறோம், அவனிடமே திரும்பி செல்பவர்களாக இருக்கிறோம் என்று கூறுறாங்களாம். அல்லாஹ் எதையும் செய்யும்படி ஏவிருக்கிறானோ அதனையே நான் செய்தேன் என்று அவங்க சொன்னாங்களாம். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரிசுத்த மனைவியர்களில் ஒருவர் இறந்த செய்தி அவர்களுக்கு கிடைத்தது. உடனே சஜிதா செய்தார்கள். ஏன் இவ்வாறு செய்தீர்கள் என்று ஒருவர் கேட்டார். உங்களுக்கு ஏதேனும் துன்பம் நேர்ந்தால் சஜிதாவில், அதாவது தொழுகையில் ஈடுபடுங்கள் என்று நபி சொன்னாங்களாம். கௌபா நகரில் ஒரு கூலிக்காரர் இருந்தார். அவர் மீது மக்களுக்கு நல்ல நம்பிக்கை இருந்தது. அவர் நாணயமுள்ளவராக இருந்தார். வியாபாரிகளின் பணத்தையும் பொருள்களையும் கொண்டு போய் சேர்ப்பதுதான் அவரது வேலையாகும். அவர் ஒரு தடவை பயணம் செய்து கொண்டிருந்தார். வழியில் ஒருவர் அவரை சந்தித்து, எங்கே போகிறீர் என்று கேட்டான். நான் போகுமிடத்தை கூலிக்காரரிடம் கூறினார். நானும் அங்குதான் போக வேண்டும். நடக்க முடிந்தால் நானும் உம் கூடவே நடந்து வருவேன். ஆனால் நடக்க இயலவில்லை. ஆகவே ஒரு தீனார் கூலி தருகிறேன். உம்முடைய கோவேறு கழுதையின் மீது என்னை ஏற்றுக்கொள்கிறீரா என்று அவன் கேட்டான். கூலிக்காரர் சம்மதித்தார். அவன் ஏறிக்கொண்டான் கழுதையில்.
வழியில் ஓரிடத்தில் பாதை இரண்டாக பிரிந்தது. எந்த பாதையில் போவது என்று அவன் கேட்டான். வழக்கமாக எல்லோரும் போகிற பாதையை கூலிக்காரர் காண்பித்தார். அதற்கு அவன் இரண்டாவது பாதையை காட்டி, இது சுருக்கமான பாதை, இதில் செல்வது வாகனத்திற்கு எளிது, வழியில் பசுமையான இலைதழைகள் நிறைய இருக்கிறது என்று சொன்னான். நான் இந்த பாதையில் போனதில்லையே என்று கூலிக்காரர் சொன்னார். அவன், நான் பல தடவை இதில் போயிருக்கிறேன் என்றார். கூலிக்காரர் அதை கேட்டு அந்த புதிய பாதையில் வாகனத்தை ஓட்டினார். சிறிது தூரம் சென்றதும் ஒரு பயங்கரமான காடு வந்தது. அத்துடன் அந்த பாதை முடிந்துவிட்டது. அங்கே நிறைய பிணங்கள் கிடந்தது. அப்போது அவன் வாகனத்திலிருந்து குதித்தான். இடுப்பிலிருந்து கத்தியை எடுத்து கூலிக்காரரை குத்துவதற்கு நெருங்கினான். அப்போது கூலிக்காரர், நிறுத்து, உனக்கு பணமும் பொருளும் நானே தருகிறேன், இதோ இவை அனைத்தையும் எடுத்துக்கொள், என்னை கொன்று விடாதே என்று வேண்டினார். அவன் கேட்கவில்லை. முதலில் உன்னை கொன்றுவிட்டு பிறகு இவைகளை எடுப்பேன் என்று சத்தமிட்டு சொன்னான். கூலிக்காரர் எவ்வளவோ வேண்டிக் கொண்டும் அந்த அநியாயக்காரன் கேட்கவில்லை. கடைசியாக கூலிக்காரர், சரி, 2 ரக்காயத்து தொழுவதற்கு எனக்கு அவகாசம் கொடு என்று கேட்டாங்களாம். அதை ஏற்றுக்கொண்ட அவன் ஏளனமாக சிரித்துவிட்டு, சீக்கிரமாக தொழுது கொள், இங்கே கிடக்கும் பிணங்கள் எல்லாம் கடைசி நேரம் இவ்வாறுதான் என்னிடம் கேட்டுக்கொண்டு தொழுதார்கள். ஆனால் அவர்களுடைய தொழுகை அவர்களுக்கு எந்த பலனையும் தரவில்லை என்று அவன் கூறினான். கூலிக்காரர் தொழ ஆரம்பித்தார். அல்ஹம்து சூரா ஓதினார். அடுத்த சூரா நினைவுக்கு வரவில்லை. அந்த கொலைகாரன் பக்கத்தில் நின்று கொண்டு சீக்கிரமாக தொழும்படி கூறினான். அப்போது தன்னை அறியாமலேயே கூலிக்காரர் இந்த ஆயத்தை ஓதினார். அம்ம யுஜீபுல் முல்தற்ற இதா தஆஹு வயக்ஷிபுஸ்ஸூ. பொருள்: திக்கற்றவர் அவனை அழைக்கும் பொழுது பதில் தருபவனும் அவரது துன்பத்தை நீக்குபவனும் யார்? விளக்கமாக சொல்கிறேன். இதை ஓதியவாறு அவர் அழுது கொண்டு இருந்தார். அப்போது திடீரென்று ஒரு குதிரை வீரர் அங்கு தோன்றினார். அவர் தலையில் பளிச்சிடும் இரும்பு தொப்பி அணிந்திருந்தார். அவர் தமது ஈட்டியில் அந்த கொடியவனை குத்தி கொன்றுவிட்டார். அவன் இறந்து விழுந்த இடத்தில் தீப்பிடித்து கொழுந்துவிட்டு எரிந்தது. உடனே கூலிக்காரர் சஜிதாவில் விழுந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார். பிறகு தொழுது முடித்த பின் குதிரை வீரரிடம் ஓடிச் சென்று, நீங்கள் யார் என்பதை அல்லாவிற்காக சொல்லுங்கள் என்று கேட்டார். அதற்கு அந்த குதிரை வீரர், திக்கற்றவை அழைக்கும் போது உதவி செய்பவனின், அதாவது அல்லாஹ்வின் அடிமையாவேன். இப்போது நீர் பயமின்றி எங்கு வேண்டுமானாலும் போகலாம் அப்படின்னு கூறிவிட்டு அவங்க போயிட்டாங்க. உண்மையில் தொழுகை இவ்வளவு மாபெரும் அருள்கொடையாகும். இதில் அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைக்கிறது. அத்துடன் எத்தனையோ உலக துன்பங்களில் இருந்து மீள்வதற்கு இது காரணமாக அமைகிறது. இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்னிடம் சொர்க்கம் போகிறீரா அல்லது 2 ரக்காய் தொழுகிறீரா என்று கேட்கப்பட்டால் 2 ரக்காய்த்து தொழுவதற்கே நான் ஆசைப்படுவேன். ஏனென்றால் சொர்க்கம் செல்வதால் எனக்கு இன்பம் கிடைக்கிறது. 2 ரக்காய் தொழுவதால் எனது இறைவன் திருப்தியை எனக்கு தருகிறான். தனது குடும்பம் பாரம் அதிகமில்லாத அதிகம் தொழக்கூடிய ஒரு முஸ்லிம் இருக்கிறார். அவர் தேவைக்கு போதுமானதாக உணவை கொண்டு பொறுமையுடன் வாழ்ந்து வருகிறார். நல்ல விதமாக வணக்கங்களையும் செய்கிறார். சீக்கிரமாகவே இந்த உலகை விட்டு அவர் பிரிந்து செல்கிறார். வாரிசுதாரர்களுக்கு அதிக சொத்து சேர்த்து வைக்கவில்லை. அவரது மரணத்தின் போது அழுபவருக்கு அதிகமில்லை. இப்படிப்பட்ட முஸ்லீம் உண்மையில் போராமை படைத்தவர்களாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார். உங்களுடைய வீட்டில் அதிகமாக தொழுது வாருங்கள், அதனால் வீட்டில் நல்லவை அதிகமாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். NOORUL HUDA சேனலுடன் இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பயானில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.